சார், என்னுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. ஒரு டிரைவரோட சாபம் உங்களை சும்மா விடாது. ஒரு 2000 ரூபாய் கேஸ் போடுறீங்க ஒண்ணுக்கு இருந்ததுக்கு, ஒரு 2000 ரூபாய் கேஸ் போடுறீங்க ஒண்ணுக்கு இருந்ததுக்கு, ஒரு 2000 ரூபாய் கேஸ் போடுறீங்க ஒண்ணுக்கு இருந்ததுக்கு.
சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே நெடுஞ்சாலை ஓரத்தில் சிறுநீர் கழிப்பதற்காக கண்டெய்னர் லாரியை நிறுத்திச் சென்ற லாரி ஓட்டுநர் முத்துக்குமார் என்பவருக்கு போலீசார் 2000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. லாரி ஓட்டுநருக்கும் போலீசாருக்கும் கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ரம்யா என்பவருக்கு சொந்தமான கண்டெய்னர் லாரியை அதே ஊரை சேர்ந்த முத்துக்குமார் என்ற ஓட்டுநர் ஓட்டி வந்துள்ளார். இவர் நேற்று இரவு சென்னையிலிருந்து நூல்பேல் கட்டுகளை ஏற்றிக்கொண்டு சேலம் வழியாக கோவை மாவட்டம் அன்னூருக்கு சென்று கொண்டுள்ளார். அப்போது சேலம் சங்ககிரி அருகே நெடுஞ்சாலையில் லாரிகளை நிறுத்தி வைத்துள்ள மேம்பாலத்திற்கு அருகில் தன்னுடைய லாரியையும் கண்டெய்னர் லாரியையும் நிறுத்திவிட்டு சிறுநீர் கழிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அந்த வழியாக ரோந்து போலீசார் வந்துள்ளார். இவருடைய கண்டெய்னர் லாரியை பார்த்ததும், எதற்காக இங்கே லாரியை நிறுத்தியுள்ளாய், 200 ரூபாய் என்ட்ரி ஃபீ கொடுத்து விட்டு செல் என்று லாரி ஓட்டுநர் முத்துக்குமாரிடம் கேட்டுள்ளனர். நான் சிறுநீர் கழிப்பதற்காக தான் இங்கே கண்டெய்னர் லாரியை நிறுத்திவிட்டு சென்றேன் என போலீசாருடன் முத்துக்குமார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அதனை பொருட்படுத்தாத போலீசார் அவருக்கு 2000 ரூபாய் அபராதம் விதித்து ரசீது கொடுத்துள்ளனர். இதனால் போலீசாருக்கும் லாரி ஓட்டுநருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு, உங்களுடைய வாகனமும் இங்கேதான், போலீசுடைய வாகனமும் இங்கேதான் இருக்கிறது, இதற்கும் ஃபைன் போடுங்கள் என லாரி ஓட்டுநர் மிகவும் ஆக்ரோஷமாகவும் மிகவும் மிகுந்த கொந்தளிப்புடனும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கொண்டு வந்த வண்டி அது ஐஏஎஸ் ரோடு போடுற வண்டி.
சார், என் வண்டி இப்போ உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா?
அங்க திருப்பி எடு முதல்ல. அங்க வீடியோ திருப்பி எடுக்கணும்.
உங்க வண்டி யாரு சார் கேஸ் போடுவா?
அங்க வண்டியை திருப்பி எடு.
உங்க வண்டிக்கு யாரு சார் கேஸ் போடுவா? நான் அசோசியேஷன்ல தான் சார் இருக்கேன்.
நீ போடு, நீ போடுங்க.
நான் ஓனர் அசோசியேஷன்ல தான் சார் இருக்கேன். ஐடி கார்டு தொங்குது பாருங்க சார்.
ரைட்டு சாமி, எங்க வண்டிக்கு நீ போடு, எங்க வண்டிக்கு நீ போடு சாமி.
என் ஐடி கார்டு தொங்குது பாருங்க. என் வண்டிக்கு இந்த இடத்துல நிப்பாட்டினுங்க. மனசாட்சி இல்லாம 2000 நீங்க நிப்பாட்டினா தான் சார்.
இப்ப ஜாம் ஆகி வந்துட்டு நீ நிறுத்திட்டு இருப்ப. கேட்டாக்கா வந்து ஏன் கேஸ் போடுறேன்னு கேள்வி கேட்ப நீ.
நீங்க தான் என் வண்டியை நிப்பாட்டிருக்கீங்க. நீங்க தான் சார் நிப்பாட்டிருக்கீங்க. நீங்க தான் நிப்பாட்டிருக்கீங்க. எங்க பாருங்க சார், என்னுடைய சாபம் உங்களை சும்மா விடாது. என்னுடைய சாபம் மட்டும் உங்களை சும்மாவே விடாது சார். ஒரு டிரைவரோட சாபம் உங்களை சும்மா விடாது. ஒரு 2000 ரூபாய் கேஸ் போடுறீங்க ஒண்ணுக்கு இருந்ததுக்கு. நீங்க என்ன சார்? நீங்க மக்களுக்கு வினிக்கிறக்கா? மக்களுக்காக இருக்காங்க சார். மக்களுக்காக இருக்க வண்டியை குறுக்க போடுறேன்.